Edappadi Palaniswami உண்மையிலேயே பாஜக பார்வையில இருந்து ஒரு நம்பிக்கைக்குரியவரா தான் இருக்காரா?
பாஜக பார்வையில் அரசியல் பொதுவெளியில் அவர் ஒரு நம்பகத்தன்மை அற்றவர் அப்படிங்கிறதா தொடர்ந்து நிரூபிச்சு வருகிறார்.
ம்.
அவருடைய அணுகுமுறைகளும் சரி, நான் சொன்னேன்ல, 6 பேர் சந்திச்சதை அவங்கள வச்சுக்கிட்டு இது பச்சை பொய்ன்னு சொன்னா அவர் எப்படி நம்புவாங்க?
ம். ம். இல்ல, பக்கத்துல வேலுமணி நிக்கிறாரா, அவரை கேளுங்க, நீங்க பாத்தீங்களான்னு இவரை கேளுங்கன்றாரு.
நான் ஒரு முக்கிய வேலுமணி அப்படியே சிரிச்சுக்கிட்டே திரும்பிட்டார். அதுதான் கட்சியில அதிமுகவுல ஒரு தலைமை ஒரு நிலைப்பாடை எடுக்கிற பொழுது அதுக்கு எதிரான கருத்தை சொல்லாதனாலதான் அவருக்கு இன்னுமே அந்த கூடுதல் பலமாக இருக்கிறது.
ம்.
இல்லாட்டி அவர் பக்கத்துல அந்த பக்கம் நத்தம் விஸ்வநாதன் இருந்தார். அவர் அப்படியே முகத்தை திருப்பிட்டு கேமராவுக்கு வராம அப்படியே போயிட்டாரு, அந்த பக்கம் போயிட்டார்.
ம்.
ஆனால் அவர்கள் எல்லோருமே இப்படி ஒரு தலைமை இருக்குமா என்று தலையில் அடித்துக் கொண்டார்கள். நாம் திரும்ப பேசணும் போது அந்த சர்க்கிள் இருக்கிற எல்லா தலைவர்களும் எனக்கு கிட்டத்தட்ட 52 ஆண்டுகளாக நான் அதிமுகவோடு பயணித்து வருவோம்.
ம்.
மிக நெருக்கமாக எல்லா தலைவர்களும் எனக்கு அறியும், என்னையும் அவர்கள் அறிவார். எனவேதான் இந்த தலைமையினுடைய போக்கு சரியா இல்லை அப்படிங்கிற பார்வை.
ம்.
நீங்க புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இந்த கட்சியை தொடங்கி எம்ஜிஆர் வந்து ஒரு தொண்டனை கூட இழக்க மாட்டேன் அப்படின்னாரு.
ம்.
அவருக்கு எதிரான நிலைப்பாடு கொண்ட அதிமுக தொடங்கிய காலத்துல அன்றைய திமுகவில் இருந்த மிக மூத்த தலைவர்களான நாவலர் நெடுஞ்செழியன், ராசாராம கடுமையா விமர்சனம் பண்ணாங்க, மிக மோசமாக விமர்சனம் பண்ணாங்க.
ஆனா சேர்த்துக்கிட்டாங்க.
ஆனா அவர்களையும் சேர்த்துக்கிட்டு அமைச்சர் பொறுப்பு கொடுக்குறாரு, கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஆக்குறாரு.
ம்.
அதே போல எஸ் சி சோமசுந்தரம் வெளியில போறாரு, அவரையும் வரவழைச்சு பாவம் பெரிய ஒரு உணர்ச்சி வசப்பட்டு போய் காசெல்லாம் தொலைச்சிட்டாரியா கூப்பிட்டுவான்னு சொல்லிட்டு கட்சியில் இணைக்கிறார்.
பேசி வர வைக்கிறாரு.
1976ஆம் ஆண்டிலேயே அதிமுக அனைத்து இந்திய அதிமுகன்னு பெயர் மாற்றம் செய்கிற பொழுது அதற்கு எதிராக கோவி செழியன், ஜி விஸ்வநாதன், உ பில்லப்பன், இந்திரகுமாரி, விருதுநகர் சீனிவாசன் ஒரு பெரிய செட்டு முன்னணி தலைவர்கள் வெளியில போகிற நாங்க தான் ஒரிஜினல் அதிமுக எம்ஜிஆருக்கு எதிராகவே பொதுக்குழுவில் பேசினாங்க.
ம். ம்.
அந்த அந்த நிலைப்பாட்டை எடுத்தவர்கள் கூட திரும்ப அவங்க வந்தபோது கட்சியில சேர்த்துக்கிறாங்க. அதே போல சரி ஜெயலலிதா ஆகச்சிறந்த இவங்க ஆளுமைகள், மிகப்பெரிய தலைவர்கள், தொண்டர்களுடைய ஆதரவு 100% அவர்களுக்கு இருந்து அப்படிப்பட்டவர்களே யாரையும் இழக்க விரும்பல. போட்டி அதிமுக, நால்வரடின்னு தொடக்கத்துல எம்ஜிஆர் அதிமுக, புரட்சித் தலைவர் அதிமுக, இப்படி பல பேர் முன்னணியினர் கட்சியில போனவங்களை கூட திரும்ப திரும்ப கட்சியில சேர்த்து கட்சியின் நலன் முக்கியம், கட்சியின் எதிர்காலம் முக்கியம், கட்சியின் வெற்றி முக்கியம் என்றுதான் இந்த ஆளுமை மிக்க புரட்சித்தலைவர் எம்ஜிஆர், செல்வி ஜெயலலிதா செயல்பட்டார்கள்.
ம். சேர்த்துக்கிட்டாங்க. ம்.
உங்களுக்கு என்ன ஆளுமை இருக்கு? நான் மரியாதைக்குரிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ரொம்ப பணிவோடு நான் கேட்டுக்கிறேன். அந்த அளவிற்கு ஈர்ப்பு உள்ள தலைவரா நீங்க, அந்த அளவிற்கு ஆளுமை உள்ள தலைவரா?
ம்.